ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா. சாமி பிட்டுக்கு மண் சுமந்த ஈசனே கையில் பிரம்படி பட்ட பரமேசனே. சாமி பிட்டுக்கு மண் சுமந்த ஈசனே கையில் பிரம்படி பட்ட பரமேசனே. சாமி கட்டுக்கட்டாய் வீரகினை கடை தெருவில் விற்று வந்த கைலை நாதனே வா. சாமி கட்டுக்கட்டாய் வீரகினை கடை தெருவில் விற்று வந்த கைலை நாதனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்தோம் தேவனே நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே.
வணக்கம். Aayira Vaisyar டிவிக்காக பொள்ளாச்சியிலிருந்து கமலக்கண்ணன். இன்றைய ஆருத்ரா தரிசனம் எல்லா ஊர்லேயும் சிறப்பாக நடைபெற்றுட்ருக்கு. நாம் Aayira Vaisyar TV மூலிமா அருள்மிகு தாண்டேஸ்வரர் திருக்கோயில் கொழுமம், மிகப்பெரிய சிவன் கோவில், அந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். விடியற்காலை 3:30 மணி. இந்த இடம் எங்கே இருக்குன்னா, உடுமலைப்பேட்டையிலிருந்து 15 கிலோமீட்டரும் பழனியிலிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் நடுவால் அமைஞ்சிருக்கிற கொழுமம்ன்ற ஊரில் தான் இந்த கோவில் இருக்குது. கோயிலுக்கு அருகில் அமராவதி ஆறு, அற்புதமான ஒரு ஆறு ஓடிட்டுருக்கு. இயற்கை எழில் சூழ்ந்த இந்த அற்புதமான இடத்துல குமண மன்னர் ஆட்சி செய்தார். குமணன் நகர் எனவும் பின்னால் வந்து வணிகர்கள் குழுமி இருந்த வியாபாரம் செய்ததால் குழுமூர் எனவும் அழைக்கப்பட்டு காலப்போக்கில் அதுவே கொழுமம் என்று மாறிவிட்டது. தில்லையில் அமைந்துள்ளது போலவே இடது காலை தூக்கி ஆனந்த தாண்டவ கோலத்தில் சுமார் 5.5 அடி உயரத்தில் நடராஜர் காட்சி தருகிறார். எனவே இத்தலம் தென் சிதம்பரம் என்றும் இவரை வணங்கிட கலைகளில் சிறக்கலாம் என்ற நம்பிக்கையும் நோய்கள் பறக்கும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. தட்சிணாமூர்த்திக்கு 4 சீடர்கள் உண்டு. ஆனால் இங்கு கோஷ்டத்தில் கருவறை சுற்றுச்சுவர் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு இருபுறமும் 2 சீடர்கள் தனியே தவகோலத்தில் அமர்ந்துள்ளனர். இதெல்லாம் ஒரு சிறப்பு இந்த கோயிலுக்கு. இந்த கோயிலில் பல்லாண்டுகளுக்கு முன்பு இப்பகுதியை ஆட்சி செய்த வீர சோழீஸ்வரர் என்ற மன்னர் சூரிய தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருந்தார். இதனால் நாடு, வீடு, பேரு என அனைத்தும் செழிப்பின்றி இருந்தது. அச்சம் கொண்ட மன்னர் தனது குருவிடம் ஆலோசனை கேட்டபோது அவர் சிவனுக்கு கோவில் எழுப்பி வழிபாடு செய்யும்படி கூறினார். அதன்படி வில்வ வனமாக இருந்த இந்த பகுதியை சீரமைத்து கோவில் எழுப்பினார். மன்னர் இங்கு நடராஜரை உற்சவராக வைக்க விரும்பி அவரை சிலையாக வடித்த போது 2 முறை சரியாக அமையவில்லை. கோபமடைந்த அவர் அடுத்த சிலை சரியாக அமையவில்லை எனில் சிற்பிக்கு மரண தண்டனை கொடுக்கும்படி உத்தரவிட்டார். வருந்திய சிற்பி இறைவனிடம், மன்னர் கையால் உயிர் போவதை விட நீயே எனது உயிரை எடுத்துக்கொள் என்று முறையிட்டார். மனமிறங்கிய நடராஜர் அவருக்கு அருட்காட்சி தந்து அழகிய அம்சத்துடன் தானாகவே சிலையாக அமைந்தார். தாண்டேஸ்வரர் என்னும் திருப்பெயர் அழைக்கப்படும் இவரது பெயரிலே கோவிலும் அழைக்கப்படுகிறது. மூர்த்தி தலம் தீர்த்த சிறப்புடன் பெரிய கோயில் எனப்படும் இந்த தலம் அமராவதி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. சுவாமிக்கு இடதுபுறம் அம்பாள் தனி சன்னதியிலும் அவளுக்கு முன்பகுதியில் ஜோஷ்ட தேவி, பிரகாரத்தில் சுந்தர விநாயகர், பாலமுருகன், சூரியன், ஐயப்பன், மகாவிஷ்ணு, துர்க்கை, பைரவர், நின்ற நிலையில் நவகிரகங்கள், 4 மேற்கு நோக்கியபடி சனீஸ்வரன், சந்திரன், நால்வர் ஆகியோர் உள்ளனர். கல் மண்டபத்தில் உள்ள இந்த கருவறைக்கு பின்புறம் உள்ள அக்னீஸ்வரர் சன்னதியும் 32 தத்துவங்களை உணர்த்தும் வகையில் அமைக்கப்பட்ட தூண்களும் கலை அம்சத்துடன் உள்ளன. அனைவரும் ஒரு தரம் இந்த கோயிலுக்கு வந்து வணங்கி உங்கள் உள்ளத்தை பிரகாசமாக வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். பாரம்பரியமாக ஆயிர வைசியர்கள் 5 குடும்பங்களுக்கு இங்கு மரியாதை செய்யப்படுகிறது. காலம் காலமாக நடைபெற்ற இந்த சிறப்பு நமக்கு பெருமை தருவதாகும். அவர்கள் விரதம் இருந்து சாந்து கொண்டு வந்து ஐயனுக்கு படைப்பார்கள். இந்த நிகழ்ச்சியை முழுமையாக பாருங்கள். உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
மலரும் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே
எழுந்தருளிய பரனே தெந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்த விண்ணகத்தே வரும் நன்னவும் திருப்பொருதேயும் தொழும்படியாங்கள் மண்ணகத்தே வந்து காளிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியாய் போற்றி.
குஞ்சர முகத்தனாட குண்டலம் இரண்டாட கண்டை உளி உளையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடிந்திர 18 அஷ்டபாலகருமாட நரைதும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோடு உனை பாட எனை நாடி இதுவேளை விருதோடியாடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. கடலென்ற புவி நீரில் அலையென்ற ஒரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாச மாருத சுழலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடலென்ற உம்பிற்கு உணவென்ற நிலை தேடி ஓயாமல் இரவும் பகலும் உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒருவரை ஐந்ததில்லே. கடமென்ற விதிகரையில் வந்த வாசங்களும் தாமிட பின்னலிட்டு தாயென்று சே என்று நீ என்று நான் என்று தமிழினே இவ்வண்ணமா இடையென்று கடை நின்று கேளென்று கேளாதிருப்பதும் நலகாகுமோ ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற வஞ்சனம் பிரகாய பிரவேசம் அதுவல்ல சாலமல்ல அம்பு குண்டுகள் அல்ல விலக மொழி மந்திரம் ஆகாய குளிகை அல்ல அன்போடு செய்கின்ற வாத மோகனமும் அரிய மோகனமும் அல்ல கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிசி கொங்கண புலிபாணியும் கோரக்க வள்ளுவர் போகமுனிவரெல்லாம் கூடிடும் வைத்தியமல்ல. என் மனது உன்னடியை விட்டு நீங்காது நிலை நிற்க ஏது புகழ வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. இனிய வளமளவு சிறு சந்தை முனிசாமி என ஆழ்வதினி உன் கடன்கா ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே.
துறை எந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்கடந்த பாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டது, என்னிலே இருந்த ஒன்றை யாரும் காண வல்லரே, என்னிலே இருந்த ஒன்றை யான் உணர்ந்து கொண்டேனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நானதேது தீயதேது நடுவிலே
கோணலேது குறுவதேது கூறிடும் குலாமரே ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈசனேது ராம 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 என்ற நாமமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத வாவிகம் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து ஐந்து கூற வல்லரே அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வலக்கை சூலமாயுதம், எடுத்த பாதம்
பாட்டு போட்டு திருநீர் திருநூறு போட்டணும். வண்டி வச்சிருப்பீங்கல்ல, பாட்டு.